சார் பேசுகிறேன். இன்னைக்கு வந்து அயல்நாடு வாழ் தமிழர்களுடைய திருவிழா. திருவிழான்னா நம்ம முதல்வர் ஸ்டாலின் சார் வந்து ஒரு மிகப்பெரிய வழிகாட்டி அமைஞ்சிருக்காரு. உலகத் தமிழர்கள் ஒன்று கூடும் விழா, தமிழ் எஜுகேஷனை உலகத் தமிழர்களுக்காக. இன்னைக்கு போனீங்கன்னா மொழி தெரியாத நான்லாம் மொழி தெரியாமல் பாதிக்கப்பட்டேன். தமிழ்நாட்டில் வந்தால் தமிழ் பேச தெரியாது. என் மகனே இப்போ வந்து 5 வருஷம் கான்வென்ட் ஸ்கூலில் படித்தான். அதுக்கப்புறம் அவன் தமிழே பேச மாட்டேங்கிறான். அவன் கான்வெண்ட்டில் படித்ததுனால ஒன்றும் லாபம் தெரியாத இங்கிலீஷெல்லாம் அவன்கிட்ட கற்றுக்கலாம். மழலை சொல்லேருந்து இங்கிலீஷ் வரணும். ஸோ அதே மாதிரி மழலையிலேருந்து நமக்கு எப்படி இங்கிலீஷ் இம்பார்ட்டண்ட்டோ அதே மாதிரி நம் உணர்வுகளுக்கும் கலாச்சாரத்துக்கும் உலகத் தமிழர்களுக்கு தமிழ் மிக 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 முக்கியம். ஸ்கூல் பேர் என்ன சார்?
குளோபல் தமிழ் ஸ்கூல், உலகளாவிய தமிழ் பள்ளி.
உலகளாவிய தமிழ் பள்ளி.
குளோபல் பேரிலேயே உலகம்னு வச்சுட்டாரு. அது வைக்கிறதுக்கு ஒரு மாபெரும் தைரியம் வேணும், கட்ஸ் வேணும். பட் அவர் துணிந்து வச்சுட்டார். சொல்லுங்க, இந்த ஸ்கூல் நோக்கம் என்ன, நீங்கள் எப்படி ஆரம்பிச்சீங்க, இந்த நிலையை அடையிறதுக்கு என்னென்ன கஷ்டப்பட்டீங்க, எப்படி முயற்சி எடுக்கிறீங்க?
நோக்கம் என்னன்னா, நாங்க லண்டன்ல வசிக்கிற வெஸ்ட் ட்ரைட்டன் அந்த ஏரியால வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தரமா சொல்லிக் கொடுக்குற பாடசாலைகள் எதுவுமே இல்லை. அதாவது மற்ற இடத்துல பாருங்க, லண்டன்ல மற்ற இடத்துல பாத்தீங்கன்னா தமிழர்கள் இருக்காங்க, ஆனா சொல்லிக் கொடுக்குற ஆளுங்க இல்லை அங்க நான் இருந்த இடத்துல.
ஓகே ஓகே. ஆ
ஸோ அதனால என்ன பண்ணாங்கன்னா, நிறைய பிள்ளைகளை வந்து எங்க அனுப்புறதுன்னு தெரியாம தமிழ் படிக்காம இருந்தாங்க.
ஆ
நாங்க என்ன பண்ணோம், கோவிட் டைம் அது நாங்க ஆரம்பிச்ச டைம்.
ஆ
நாங்க வந்து முதல்ல யோசிச்சோம், ஏன் இதை வந்து நேரில் பண்ணணும், வாடகைக்கு ஒரு இடத்த எடுத்து ஆசிரியர்களை வந்து வர வச்சு அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து பண்றதுக்கு ஏன் நம்ம இணைய வழியில பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஜூம்ல வந்து ஆரம்பிச்சோம்.
ஆ ம். ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் லண்டன் சிட்டிசன்.
அப்படி ஆரம்பி இல்ல, சிட்டிசன் இல்ல, லண்டன்ல வேலைக்கு போனேன் நான்.
ஆ ஓகே.
நான்
5 வருடங்கள் இருந்தோம் ஐயா.
மேடம்
நான் வந்து ஆசிரியர்.
லண்டன்ல
இல்ல, அதாவது அவங்க வந்து இந்தியால.
ஆமா, ஆக்சுவலா இங்கேயே டீச்சர், அங்க ஆக்சுவலா தமிழ் ஆசிரியர்.
உங்க மேடம் தானே அவங்க?
ஆமா ஆமா,
ஆமாம், என்னோட ஒய்ஃப் ஆக்சுவலி.
அப்ப நீங்களும் லண்டன் தமிழாசிரியர்.
அங்க தமிழ் ஆசிரியர் நான் தான் சொல்லி கொடுத்தேன். ஆமா, நான் தான் சொல்லி கொடுத்தேன்.
ஆ ஆ சரி, சொல்லுங்க.
ஆமா.
ஆ என்ன படிச்சிருக்கீங்க நீங்க?
ஸோ நான் வந்து எம்இ படிச்சேன், பிஇ எம்இ படிச்சிருக்கேன்.
எங்க படிச்சீங்க?
இங்க இந்தியால படிச்சேன், தமிழ் சென்னையில.
சென்னையில் மாஸ்டர் ஆஃப் இன்ஜினியரிங்
சத்யபாமா யூனிவர்சிட்டியில gold medalist, gold medalist,
Sathyabama இன்ஸ்டிடியூட்ல Gold medalist.
gold medalist.
தமிழ்லையா இங்கிலீஷ்ல?
இல்லைங்க, இன்ஜினியரிங்ல,
இதாங்க
பொறியியல்ல.
பொறியியல்
இன்ஜினியரிங் படித்த ஒரு என்ன அறிவாளி. ஏன்னா இங்கிலீஷ் படித்தாதான் அறிவாளின்னு சொல்லுவான். கோல்டு மெடலிஸ்ட்டு தமிழ்லே படிக்க மாட்டாருங்க. கோல்டு மெடலிஸ்ட் ஸ்டூடெண்ட்லாம் தமிழில் கூட எவ்வளோ மார்க் வாங்குவாங்கன்னா, இங்கிலீஷில் 100க்கு 100, சயின்ஸில் 100க்கு 100, தமிழில் 80. நீங்கள் எவ்வளோ வாங்குறீங்க தமிழில்?
தமிழ்ல 90 வாங்கியிருக்கேங்க.
அதுக்கெல்லாம் 90. ஏன்னா சயின்ஸில்?
இல்ல, மத்ததெல்லாம் அதை விட கம்மி தான்.
ஓ, அப்போ பரவாயில்ல.
நான் வந்து படிச்சதே வந்து 1ஆம் வகுப்புல இருந்து 12 வரைக்கும் தமிழ்
தமிழ் வழிதான்.
சரி, மாறுபட்ட மனிதர், பரவாயில்ல.
வகுப்புல படிச்சேன்.
ஜென்ரலாக கோல்டு மெடலிஸ்ட் எல்லாமே தமிழ் கவனிக்க மாட்டாங்க. பேசுறதும் இங்கிலீஷ், பழகிறதும் இங்கிலீஷ், இப்போ தங்கிலீஷ் கூட ஆயிடுச்சு. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க மேடம்?
MSc MN sir.
Tamil மீடியமா?
இயற்பியல் துறை. இயற்பியல் துறையினால பிசிக்ஸ்.
ஃபிசிக்ஸ்.
பிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்.
நானும் ஃபிசிக்ஸ் தான்.
அப்படியா?
பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் 87 பேட்ச் நான்.
மகிழ்ச்சி. ஓ சரி. ஓ சரி சரி.
இங்கிலீஷா தமிழா?
என்ன சார்? ஆங்கில வழிதான்.
தமிழ் மீடியத்தில், ஆங்கில வழியில தான்.
ஆங்கிலம்.
ஆங்கில மொழி. Very nice. வார்த்தைகளே தமிழில் சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய ட்ரெயினை பண்ணிட்டாங்க பாருங்க. சொல்லுங்க, ரெண்டு பேரும் அந்த லண்டனில் தமிழ் படிக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் ஸ்கூல் ஆரம்பிச்சிங்களா?
ஆமா, பள்ளி ஆரம்பிச்சோம்.
ஆஃப்டர் கொரோனா சொல்லுங்க.
ஆமா, ஆரம்பிக்கும் போது 2 மாணவர்களை வச்சு அந்த அந்த இடத்துல இருந்த 2 மாணவர்கள் வந்து தமிழ் வேணும்னு கேட்டாங்க.
அங்க உள்ள குழந்தைங்களுக்காக.
ரெண்டு மாணவர்களை வச்சு ஆரம்பிச்சிருக்கீங்க.
இப்ப வந்து யூகே 200 மாணவர்கள் இருக்காங்க.
இப்போ எவ்வளோ மாணவர்கள்? 2லேருந்து 200.
ஐக்கிய ராஜ்யத்துல மட்டும் சார். ஐக்கிய ராஜ்யத்துல மட்டும்.
அது இப்போ என்ன?
ஐக்கிய ராஜ்யம்னா யூகே.
யூகேல மட்டும்.
யூகே மட்டும். எல்லாமே தமிழ் கற்றுக்கல போல இருக்கு.
ஐக்கிய ராஜ்யம்.
சரி, ஐக்கிய ராஜ்யம் மட்டும் 200. அப்போ வேர்ல்டு ஃபுல்லாக 20 லட்சம் பேர் வந்துருவாங்க.
இல்ல இல்லங்க சார், 450 மாணவர்கள் இருக்காங்க.
நானும்
450 மாணவர்கள் இருக்காங்க.
450 மாணவர்கள் தமிழ், ஒன்லி தமிழா ஆல் சப்ஜெக்டா?
தமிழ் மொழி கத்துக்கிறாங்க. தமிழ் மொழி மட்டும் கத்துக்கிறாங்க. நாங்க கேம்பிரிட்ஜ் ஓ லெவல் ஏ லெவலுக்கும் ட்ரைன் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
அது எப்படி கேம்பிரிட்ஜ் ஓ லெவல் ஏ லெவல்னா என்ன?
சார் அதாவது கேம்பிரிட்ஜ் ஓ லெவல்னா ஆர்டினரி லெவல், ஏ லெவல்னா வந்து அட்வான்ஸ் லெவல்.
ஓ, அட்வான்ஸு.
அங்க உள்ள குழந்தைங்களுக்கு வந்து கிரேட் 8 இருக்கும். கிரேட் 8 முடிச்ச உடனே கேம்பிரிட்ஜ் ஓ லெவலுக்கு ட்ரெயின் பண்ணி எக்ஸாம் எழுத வச்சோம் அப்படின்னா அவங்க யூனிவர்சிட்டி கோச்சில் தமிழ் வந்து ஆக்சுவலாக தமிழ் மொழி நம்ம சான்றிதழ் வச்சிருந்தோம் அப்படின்னா they got points sir.
ஆ ஆ ஆ
ஆக்சுவலா எக்ஸ்ட்ரா கரிக்குலர்.
ஓ, அப்படியா?
ஆமா ஆமா, இங்க ஆமா ஆமா, வேர்ல்டு வைடா வந்து ரெண்டு.
கேம்பிரிட்ஜில். சரி, இப்போ உங்கள்கிட்ட வர்ற குழந்தைகள்லாம் இருக்காங்க இல்லையா?
ஆமா.
மெஜாரிட்டி பீப்புள் ஃபாரினர்ஸ், அதாவது தமிழ்நாடுலேருந்து தமிழ் கற்றுக்கிறவங்க இல்லை, வரமாட்டாங்க.
இங்க இருக்க ஆமா இங்க இல்ல சார். ஆக்சுவலா கனடா, யூஎஸ்.
கிளைண்ட்ஸ் வந்து கனடா.
ஆமா யூஎஸ், கனடா, யூஎஸ், தென் ருமேனியா, துபாயில இருக்காங்க, சிங்கப்பூர், மலேசியா, நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, எல்லா இடத்துலயுமே இருக்காங்க
சொல்லுங்க, அவங்க எங்கெங்க கண்ட்ரிஸ்? ஆ ஆ ஏன் உங்களை தேர்ந்தெடுத்தாங்க? ஏன் தமிழ்நாட்டில் எவ்வளோ ஸ்கூல் இருக்கு, ஆண்வழி கலைஞர் உங்கள் காம்படிட்டர்ஸ்லாம் இருக்கு.
சார். இது வந்து வாய் வழியா வந்து ஆக்சுவலா ரெஃபரல் சொல்லுவோம்ல, எல்லா பேரண்ட்ஸும் பிடிச்சு போய் அப்படி சொல்லி சொல்லி வந்ததே வந்து 400 மாணவர்கள்.
ஆ இல்லை, அந்த கேள்வி இல்லை. என் கேள்வி, தமிழ்நாட்டில் தமிழ் கல்வி, அயலக கல்வி இருக்கு. ஓ
நாங்க சொல்லி கொடுக்கறது வந்து குழந்தைங்களுக்கு வந்து எளிமையா என்ன சார்
புரியுது.
இல்லை, நீங்கள்
புரியக்கூடிய
இப்போ
அயல்வாழ் தமிழர்கள், இங்கே பூர்வீக தமிழர்களும் இருக்காங்க, ஸ்கூல் இருக்கு, தமிழ் வாத்தியார், இலக்கணம், மெய் இலக்கணம், உயிரெல்லாம் இருக்கு.
ம். இங்க உள்ளது வந்து பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப கடினமா இருக்கும் சார். ஆக்சுவலா நாங்க
அதான் நீங்க தமிழ்ல சொல்லி கொடுத்து
அதுதான்
பயன்படுத்துற பாடத்திட்டம், ஆமா,
இங்கிலீஷ்லயும் சொல்லி கொடுப்பீங்களா?
இல்லைங்கய்யா.
பைலைங்குவல டீச் பண்ணுவோம்.
ஆ
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நாங்க வந்து ஒரு பாடத்திட்டம் உபயோகிக்கிறோம்.
ஆ
அங்க உள்ள சிலபஸ் இது பண்றோம் சார். ஆக்சுவலா UK syllabus, London base syllabus.
ஓ, London syllabus.
ஏன்னா இங்க உள்ளது கடினமா இருக்கும் இல்லையா பிள்ளைங்களுக்கு.
இந்த ஒருத்தர் 21 எழுத்துல தமிழை கொண்டு வந்திருக்காரு ஆராய்ச்சி.
அது மாற்ற முடியுமா தெரியல என்ன சார், நாங்க பாக்கோம்.
சரி, இப்போதைக்கு நம்ம சொல்லுவோம். ஒரு சின்ன டவுட்டு, உங்கள் குழந்தை பள்ளிக்கூடத்தில் படிக்கிறதுக்கும் அதே லண்டன் வந்து இப்போ நீங்கள் எல்லாமே ஜூமில் தான் சொல்லி கொடுக்குறீங்களா?
ம். ஆமா, ஸ்கைப்.
ஆமா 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 சார்.
ஸ்கைப்பு, ஜூமு, அது வந்து இங்கேருந்து படிக்காம ஏன் உங்களை தேர்ந்தெடுக்கணும், உங்கள் பள்ளியை தேர்ந்தெடுக்கணும்?
ஸ்கைப் ஆமா. இல்ல, ஆசிரியர்களின் தரம் ஒண்ணு இருக்கு சார். டீச் பண்றது, கற்றல் கற்பித்தல் ரொம்ப வந்து
ஆசிரியர் எவ்வளோ பேர் இருக்கீங்க டீச் பண்ணுறதுக்கு?
20 ஆசிரியர்கள் இருக்கோம் சார்.
ஓ, 20 ஆசிரியர் வந்தாச்சு. Very nice.
ஆமா ஆமா, 20 ஆசிரியர்கள் இருக்கோம்.
இது ஸ்கூலாக பண்ணுவீங்களா இல்லை ஸ்கூல்னா நம்ம தமிழ்நாட்டில் பண்ணுவாங்க இல்லையா, மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் நம்பர் 1 ஸ்கூலில் அந்த கல்யாண சுந்தர ஸ்கூலில் நம்பர் 1ஆக வரணும், நம்பர் 1ஆக வரணும்னு படிப்பாங்க. அதுதான் இவங்களுடைய தரம். இன்னைக்கு வேர்ல்டு வைடு தமிழ் சொல்லிக் கொடுக்கும்போது குளோபலைஸ் ஜென்ரல் நாலேஜ் வந்துடும் உங்களுக்கு. ரைட்டு, இது ஒரு காரணம். அப்புறம் மேடம்
ஆமா, வெளிநாட்டு மாணவர்களோட பேச்சு வந்து இங்க உள்ள ஆசிரியர்களுக்கு புரியாது.
அந்த ஆக்சென்ட், அந்த பிரிட்டிஷ் ஆக்சென்ட் வந்து
அந்த ஆக்சென்ட்ல பேசும்போது
this is ஃப்ரெஞ்சில்
இல்ல சார், ஆக்சென்ட் வந்து ஆக்சுவலா யூகேலயே வந்து
இல்ல, அப்படி இல்ல, அந்த ஊர் பிள்ளைங்க வந்து
லண்டன் இங்கிலீஷ் ஓகே மேடம். இப்போ துபாய் இங்கிலீஷ்னு ஒன்று இருக்கு, அமெரிக்கா இங்கிலீஷ், சாம்பா, சைனீஸ் இங்கிலீஷ் புரியாது.
ஆமா, ஒவ்வொரு கண்ட்ரிலயும் ஒவ்வொரு ஆக்சென்ட் இருக்கு சார் ஆக்சுவலி.
ஆமாம், நான் பார்த்துருக்கேன், 200 நாடு இங்கிலீஷை கேட்டிருக்கேன். அப்போ என்னன்னா அவங்களுடைய லாங்குவேஜ், ஃப்ரெஞ்சு லாங்குவேஜில் உள்ள இங்கிலீஷையும் அந்த என்ன சொல்ல வர்றாங்கிறத கேட்டுட்டு அவங்களுக்கு தமிழில் சொல்லிக்
புரிதல்.
ஆமா
கொடுக்கணும்.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
அதுதான் மெயின் ரீசன்.
பைலிங்குவல்லாம் டீச் பண்ண முடியும் நம்ம.
நீங்கள் உங்களுடைய போட்டியாளராக யாராவது நினைக்கிறீங்களா ஸ்கூல் எஜுகேஷனில்?
சார் அப்படின்னு யாரையும் நினைக்கல. ஏன்னா வந்து நிறைய மாணவர்கள்
இல்லை, உங்களுக்கு
தேவை,
இருக்காங்க.
முன்னாடி நிறைய ஸ்கூல் வந்திருக்கும் இல்லையா?
ஆமா ஆமா, நிறைய. ஆமா ஆமா ஆமா.
இது இந்தியாவில் இருக்க போட்டியாளர் இல்லை, உங்களை மாதிரி சொல்லிக் கொடுக்குறவங்க தமிழ்நாட்டில் இருக்கா?
நாங்க போட்டியெல்லாம் நினைக்கிறது இல்லைங்க சார் யாரையும்.
ஏன்னா உங்கள் கல்வி ஒரு விசித்திரமாக இருக்குது, நோபல் கல்வி. அது மாதிரி உங்களுக்கு நிறைய பேர் இதை ஆரம்பிச்சிருக்கலாமே, ஃப்ரான்ச்சைசி நீங்கள் கொடுக்கலாமே.
கொடுக்கலாம். இன்னும் அதை பத்தி யோசிக்கல சார். இனிதான் இதுதான். நிறைய பேர்
அதுக்கான முயற்சிகள் எடுக்கணும்.
ஃப்ரான்ச்சைசிக்குன்னா அதுக்கு யோசிக்கல.
கேட்டிருக்காங்க. கேட்டிருக்காங்க, நிறைய பேர் கேட்டிருக்காங்க.
அதுக்கான முயற்சிகள் எடுக்கணும்.
இனிதான் அதை பத்தி யோசிக்கணும்.
அதான். சரி, ரொம்ப சந்தோஷம். உலக தமிழ் பள்ளியை லண்டன்லேருந்து சூரிய உதைக்கிற மாதிரி
நம்ம தமிழ் மொழி வந்து என்ன சார், நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு, அதாவது அடுத்த தலைமுறை நம்ம எடுத்துட்டு போகணும் கண்டிப்பா.
நீங்கள் இதில் வந்து சொல்ல வேண்டியதை சொல்லுங்க தமிழ் மக்களுக்கு. அப்போ எத்தனை கண்ட்ரியில் போகுதுன்னு சொன்னீங்க?
8 நாடுகள், 8 நாடுகள்.
8 நாடுகள். இன்னும் ஒரு 10 வருஷத்துல எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க?
என்ன சார் எதிர்பார்ப்புன்னு இப்ப இல்ல, நம்பிக்கை இல்ல.
உங்களுடைய எதிர்பார்ப்பு, நம்பிக்கை. இப்போ எவ்வளோ ஸ்டூடெண்ட்?
மாணவர்கள் இப்ப 200 மாணவர்கள் இருக்காங்கல்ல.
450 உலக
இல்ல இல்ல, நான்
ஐக்கிய ராஜ்யால
லெவலில்
ஐக்கிய ராஜ்யத்துல சொல்றேன் நானு.
உலகளவுல 450.
உலக அளவுல 450 மாணவர்கள்.
450ங்கிறது ஒரு 10,000 பேர் வருவாங்க.
10,000 பேர் வருவாங்க, கண்டிப்பா வருவாங்க.
ஒரு 10,000 பேர் கூடிய தமிழ் பள்ளி.
அந்த நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா எங்களுக்கு இருக்கு அந்த நம்பிக்கை.
10,000 பேர் அது வந்து அவங்க போடுற உழைப்புக்கு. அடுத்து குழந்தைகள்லாம் என்ன படிக்கிறாங்க? உங்க குழந்தைகள்லாம்
என் குழந்தைங்க 5வது படிக்கிறான் பையன்.
தமிழா?
ஆமா, தமிழ்.
எல்லாம் இல்லை, லண்டன்ல இருந்தா இங்கிலீஷ் படிச்சாகணுமே.
என்ன சார்?
லண்டன்ல இங்கிலீஷ் மட்டும்தான் படிப்பாங்க.
இல்ல, நாங்க வந்து தமிழ் மொழியும் கத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
நாங்க தமிழ் தனியா வகுப்புல சொல்லி கொடுப்போம்.
தனியா ஆசிரியர்.
அப்புறம் இந்த படிக்காத முதியோர்லாம் இருக்காங்கல்ல, ஹவுஸ் ஒய்ஃபு, தமிழ் இப்போ எழுத தெரியாத படிக்க தெரியாதவங்களுக்கு நீங்கள் தமிழில் ஒரு லெட்டர் போடணும், டைப் பண்ணணும்னா, அப்போ இங்கேருந்து லண்டன் போனவங்க தமிழ் படிச்சிருக்க மாட்டாங்க.
ஆமா. ம். ம்.
அந்த முதியோர் கல்வி, நான் சொல்றது வயசான ஓல்டு பாட்டி இல்லை, இங்கேருந்து ஒரு நான் 30 வருஷத்துக்கு முன்னாடி போனவங்க இல்லை, அங்கே இல்லை 30 இல்லை, அங்கே பிறந்தவங்க தமிழ் எடுக்க ஸ்டூடெண்ட்டுக்கு நீங்கள் எடுக்கிறீங்க.
ம். அதான் அதான். ம். ம். ஆமா.
கல்வி நிலை முடிஞ்சு 2 குழந்தைங்க தாய். இப்போ எங்கள் மாமா பொண்ணு ஆஸ்திரேலியாவில் இருக்குது, அதுக்கு 45 வயசு ஆகுது.
ம்.
அது தமிழ் எழுதுமான்னு எனக்கு தெரியாது. எங்கள் பாம்பேயில் தேர்டு ஜென்ரேஷன் மராட்டி எழுதுவாங்க, ஹிந்தி எழுதுவாங்க, தமிழ் எழுத தெரியாது.
ம். ம். அவங்களுக்கும் நம்ம கத்துக் கொடுக்கலாம் சார் ஆக்சுவலா.
அவங்களுக்குன்னு ஒரு எஜுகேஷன் ஆரம்பிப்பீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா சார். இப்போ ஒருத்தங்க அதுதான் சொன்னாங்க.
ஆ,
நிறைய பேத்துக்கு அவங்களுக்குமே இது தெரியறது இல்ல.
வெரி நைஸ். ஏன்னா
அதையும் நம்ம வந்து ஆரம்பிக்கலாம்.
தேவைப்படுது.
நம்ம மொழி வந்து எல்லாருக்கும் தேவைப்படும்.
ம்.
ஸோ ரொம்ப சந்தோஷம்.
நம்ம மொழியை நம்ம தான் வந்து எடுத்துட்டு போகணும்.
ஆமாம்,
அடுத்த தலைமுறைக்கு வந்து நம்ம தான் வந்து எடுத்து கடத்தி
அதுல ரொம்ப முக்கியமா வந்து இப்ப வர்ற
என்ன எதிர்பார்க்குறீங்க தமிழ்நாட்டிலேருந்து? உங்களுக்கு என்ன நிறைய எதிர்பார்க்குறீங்க? உதவிகள் இல்லை சட்ட சிக்கல்கள் ஏதாவது பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கிறது, ஏதாவது கவர்மெண்ட்லேருந்து இங்கேருந்து என்ன எதிர்பார்க்குறீங்க? உங்கள் மைண்டில் என்ன தோணுது?
சார் பிள்ளைகளுக்கு சிறு சிறு புத்தகங்கள், அதே மாதிரி பைலிங்குவல்ல இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும் ஆக்சுவலா.
நிறைய ஷேர் ஹோல்டர் சார். நான் நேற்றே சொன்னேன் பக்கத்து கம்பெனியில், எங்களுக்கு cinema வில் கதைகள் ரொம்ப டிமாண்டு.
ம்.
எடுக்கிற படங்கள் இன்றைக்கி வந்து மேக்கிங்கில் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்.
மேக்கிங்கில் ஒன்று முதல்ல இங்கிலீஷ் படம் ஓடணும். இங்கிலீஷ் படம் பார்த்தீங்கன்னா மேக்கிங் சூப்பராக இருக்கும், பெரிய ஃபைட்டு, நல்ல சாங்ஸு, அது மாதிரி நிறைய கிரிட்டிக்கல் த்ரில்லிக்கல் வச்சு இருப்பாங்க.
ம்.
அதே trending ஹாலிவுட் trending இன்றைக்கி தமிழ் மூவியில் வந்துருச்சு.
ம்.
ஆனால் கதைகள், கதை, திரைக்கதை வசனத்துக்கு நிறைய எழுத்தாளர்கள் தேவை.
ம்.
அவங்கெல்லாம் வருவாங்களா அவங்க லிங்கில்?
நான் கேட்டு பாக்குறேன் சார். அது இருக்காங்க.
அந்த மாதிரி வந்தால் சொல்லுங்கள்.
ஆனா நிறைய வந்து திறமை வாய்ந்த ஒரு பெண்கள் எல்லாருமே இருக்காங்க. நமக்கு கேட்கலாம் சார்.
ஆத்தர்ஸாக இருப்பாங்க, அவங்கெல்லாம் வந்தால் சொல்லுங்கள்.
கண்டிப்பா.
ஸோ சொன்னீங்கன்னா அதுக்கான இந்த திரை நிறைய பேர் கதை. இப்போ கார்த்திக் சுப்புராஜ் சார் கதை எழுதி ராம்சரண் மூவி, அவ்வளோ பெரிய சங்கர் சாருக்கு ஒரு கதை தேவைப்படும், ஒரு நாட்டுமாங்க.
ம். ம்.
அது இந்த படம் நல்லா ஓடிக்கிட்டு இருக்குது, பிரம்மாண்டமாக ஓடிக்கிட்டு இருக்குது. சில பேர் இப்படி சொல்லுவாங்க அப்படி சொல்லுவாங்க, கடைசியில் பார்த்துருவாங்க. ஒவ்வொருத்தரும் இன்றைக்கி எப்படி இருந்தாலும் 500 கோடி ரூபா படம், அது 1000 கோடி வசூல் பண்ணிடும் 3-4 துறை வழியாக. ஸோ அப்போ லாங்குவேஜ் ஹிந்தி தெரியாமல் கஷ்டப்படுறேன், சாரி தெலுங்கு தெரியல, பெரிய கஷ்டம். தமிழ் தெரிஞ்சது, தமிழில் விட இது 4 லாங்குவேஜ் நடித்தோம்னா இங்கிலீஷ் வந்து ஹாலிவுட்டுக்கு போகலாம்.
ம்.
இங்கிலீஷ் ஃப்ளூயண்ட்டாக தெரிஞ்சால் ஹாலிவுட்டில் போய் ஆக்டிங் பண்ணலாம்.
ம்.
ஸோ இங்கிலீஷ் எப்படி மஸ்ட்டோ தமிழும் மஸ்ட்டு உலக லெவலில். வேறு ஏதாவது
நீங்க சொல்லிருங்க சார். இல்ல, இது நீங்க சொல்லிருங்க சார்.
என்ன
நம்ம மொழி வந்து அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போகணும்னு உங்களுடைய ஃபேன்ஸ் 10 இன்னும் கொஞ்சம் பேர்கிட்ட சொல்லுங்க.
கம்பல்சரி. இப்போ தமிழ் மொழி, தமிழ் இனம் ஒற்றுமை இருந்தால் நான் வந்து ஒரு அம்பானி ஆகியிருப்பேன், ஒரு அதானி ஆகியிருப்பேன். அது தமிழர்கள் ஒற்றுமை ஓங்கணும்.
ம்.
நான் அவ்வளோ கான்ஃபிடென்ட் உள்ளவன். எங்கிருந்தோ இந்த குஜராத்திஸ் கொண்டு வந்து, சிந்திஸ் கொண்டு வந்து, மார்வாடி கொண்டு வந்து திருப்பூரில் பிளைண்ட்லி பிஸ்னஸ் நான் தொடங்கினேன்னா தமிழ் மக்கள் உலகளவில் கிடைச்சா அம்பானி ஆகலாம்.
ம். இவ்வில் கடல் சூழ் உலகெங்கும் போய் வாழ்ந்தாலும் எம் தமிழர் தமிழ் மொழியால் இணைந்து கொள்க அப்படிங்கிற மாதிரி.
ஒவ்வொருத்தரும் தமிழால் தான், என்னுடைய மொழியினால் தான் ரகசியங்கள் பேச முடியும்.
ஆமா.
மொழியினால் தான் கலாச்சாரம், மொழியினால் தான் கல்யாணம், மொழியினால் தான் உணவு, நிறைய விஷயங்கள் இருக்கு. அதான் சொல்றேன்னா, தமிழ் ஒற்றுமை இருந்தால் நான் மட்டுமல்ல, ஒவ்வொருத்தரும் ஒரு அம்பானி. கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தோட ஓனர் யாரு பேர் தெரியுமா?
தெரியாதுங்க.
சீஃப் எக்ஸாமினர் தெரியும். என்ன சார் ஓனர் யாருன்னு தெரியாது.
சீஃப் எக்ஸாமினர் யாரு?
அன்னைக்கு வந்திருந்தாங்கல்ல ஒரு ஐயா வந்திருந்தாங்களே, எடெக்சலோட சீஃப் Siva பிள்ளைன்னு சொல்லி வந்து
சரி, தமிழில் லண்டனில் வாழ்ந்த மிகப்பெரிய தமிழர் பணக்காரர் பேர் என்ன? லண்டன்லேயே கொடி கட்டி பிறந்த ஒரு தமிழர் பேர்.
இலங்கை தமிழர்கள் பரவாயில்ல, சுபாஷ்கரன் சாரா? சுபாஷ்கரன் சார் சொல்றீங்களா?
சுபாஷ்கரன் இல்லைங்க, இந்த ஏர்டெல் சிவசங்கரன்.
ஆ.
சிவசங்கர்.
ஓ, சிவசங்கரன் சார். சரி சரி.
அவரும் இலங்கை தமிழர் தானே?
ஆமா ஆமா ஆமா.
அந்த மாதிரி மனிதர்கள் தமிழ் அழகாக பேசுவார். அவர் வந்து தமிழ்நாட்டில் வாழ்ந்தனா கூட அவருடைய புரிதல், தமிழ் புரிதல் நல்லா இருக்கும். அந்த சிவசங்கரன் தானே. இன்னும் நிறைய பேர் சொல்லலாம்.
ம்.
ஸோ இவங்கெல்லாம் ரொம்ப பாசமாக இருப்பாங்க, கலாச்சாரம் இருப்பாங்க. இந்தியாவிலேருந்து வந்து நான் பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லி வளர்கிறவங்க லட்சக்கணக்கான பேர். இந்தியன்கிற உணர்வு லட்சக்கணக்கில், தமிழுங்கிற உணர்வு ஆயிரக்கணக்கில். ஒவ்வொரு மனிதனும் தம் தமிழை தம் இனத்தோடு சேர்ந்து வாழ்ந்தால் ஏன் அம்பானி அதானி சொல்லி டாட்டா ஆகலாம். ஏன் அம்பானி அதானி அவங்க பிரைவேட் பிஸ்னஸ்மேன், ஒரு டாட்டா ஆகலாம். டாட்டா தன்னுடைய சொத்துக்களை 69% சேரிட்டியாக கொடுத்தார். ஒவ்வொருவரும் டாட்டா ஆகலாம். நம்ம வாயிலிருந்து வந்த வார்த்தைக்கு தான் டாட்டா பிர்லாம்பாங்க. இந்த காலத்தில் அம்பானி அதானி, அந்த காலத்தில் சொன்ன பேர் டாட்டா ஆகலாம், பிர்லா ஆகலாம். தமிழோடு தமிழன் இணைந்து வாழுங்கள். அதுக்கு ஃபவுண்டேஷன் கல்வி. அந்த கல்வி அவங்க கற்றுக் கொடுக்குறாங்க. உலகத் தமிழர்களை ஒத்துப்படுத்துகிறாங்க, உலகத் தமிழர்களை கனெக்ட் பண்ணுறாங்க, பர்சனலி பேசுகிறாங்க, விஷுவலைஸ் பண்ணுறாங்க, இன்வால்மெண்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய் சார்.
நன்றி, நன்றிங்க சார், நன்றி.